மதுரை அருள்மிகு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோயில் சித்திரை பெருவிழா இன்று எட்டாம் நாள் திருவிழா. சித்திரை திருவிழாவின் எட்டாம் நாளான இன்று காலை 9 மணியளவில் சுவாமி சன்னதி இரண்டாம் பிரகாரம் சுற்றி வந்து கொடிமரம் முன்பாக ஊட்டல் லீலை உற்சவம் நடைபெறுகிறது. பின்னர் காலை 10 மணி அளவில் தங்கப்பல்லக்கில் கீழச்சித்திரை வீதி, தெற்கு ஆவணி மூல வீதி, திண்டுக்கல் ரோடு மேல மாசி வீதி வழியே வலம் வந்து திருஞானசம்பந்தர் ஆதினம் கட்டுசெட்டி மண்டகப்படியில் எழுந்தருளுகிறார். பிற்பகல் 3 மணிக்கு மண்டபத்தில் இருந்து புறப்பாட்டு கோயிலுக்குள் வந்தடைதல். இரவு 7:35 மணிக்கு மேல் 7:59 மணிக்குள் விருச்சிக லக்கணத்தில் அருள்மிகு மீனாட்சி அம்மனுக்கு அம்மன் சந்நிதி ஆறு கால் பீடத்தில் வைந்து பட்டாபிஷேகம் நடைபெறுகிறது. அருள்மிகு மீனாட்சி அம்மனுக்கு கிரீடம் சாற்றி செங்கோல் கொடுத்தால் திருக்கோயில் அறங்காவலர் குழுத்தலைவர் திருமதி ருக்மணி பழனிவேல்ராஜன் அவர்கள் அருள்மிகு மீனாட்சி அம்மனிடமிருந்து செங்கோல் பெற்று சகல விருதுகளுடன் சுவாமி சந்நிதி இரண்டாம் பிரகாரம் சுற்றி வந்து மீண்டும் அருள்மிகு மீனாட்சியம்மன் திருக்கரத்தில் செங்கோலைச் சமர்ப்பித்தல். திருவிழா தத்துவமும் பலனும். எட்டாம் நாள் திருவிழாவில் இரவு அருள்மிகு மீனாட்சியம்மன் பட்டாபிஷேகம் நடைபெறும். மலையத்துவஜ பாண்டியன் நடத்திய புத்திரகாமேஷ்டி யாகத்தில் பார்வதி 3 வயது குழந்தையாக அவதரித்தாள். தடாதகை என பெயரிட்டு வளர்த்தான் மன்னன். வில், வாள் பயிற்சி, குதிரையேற்றம் போன்ற 64 கலைகளையும் கற்றுத்தர ஏற்பாடு செய்தான். யாருக்கும் அஞ்சாத வெற்றி மங்கையான தடாதகை பருவ வயதை அடைந்தாள். ஆணுக்கு பெண் சளைத்தவள் இல்லை என்பதை நிரூபிக்கும் விதத்தில் மன்னன் மகளுக்கு பட்டம் சூட்டி நாட்டின் இளவரசியாக்கினான். இதனால் பாண்டிய நாடு கன்னி நாடு என்று பெயர் பெற்றது. கண்களை இமைக்காமல் குஞ்சுகளை தன் பார்வையால் பாதுகாக்கும் மீன் போல தடாதகையும் மக்கள் நலனில் அக்கறை கொண்ட பெண்ணரசியாக நல்லாட்சி புரிந்தாள். இதனால் மீன் போன்ற கண்களை பெற்றவள் என்னும் பொருளில் கயற்கண்ணி மீனாட்சி என சிறப்பு பெயர் பெற்றாள். மதுரையும் தூங்கா நகரம் எனப்பட்டது. அருள்மிகு மீனாட்சி அம்மனுக்கு அம்மன் சந்நிதி ஆறுகால் பீடத்தில் வைத்து பட்டாபிஷேகம் நடைபெறுகிறது. அருள்மிகு மீனாட்சி அம்மனுக்கு கிரீடம் சாற்றி செங்கோல் இரத்தின ஆபரணங்கள் இழைத்த ராயர் கிரீடம் சாற்றி, இரத்தினங்கள் இழைத்த செங்கோல் வழங்கி ஆராதனைகளுடன் பட்டாபிஷேகம் நடைபெறும். அருள்மிகு மீனாட்சியம்மன் மதுரை நகரின் ஆட்சி பொறுப்பை ஏற்பது என்பது ஐதீகம். சித்திரை முதல் ஆவணி வரை 4 மாதங்கள் அம்மன் ஆட்சி நடைபெறுவதாக ஐதீகம். ராஜ அலங்கார ஆடை ஆபரணத்துடன் பாண்டியருக்குரிய வேப்பம்பூ மாலை சூடி பட்டாபிஷேக கோலத்தில் மாசி வீதிகளில் பவனி வரும் அன்னை மீனாட்சியை தரிசித்தால் குறை அனைத்தும் தீரும். நிறைவான வாழ்வு அமையும்.